64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம வீடுகளில் தினந்தோறும் தீபம் ஏற்றுறோம். அந்த தீபம் ஏற்றுறதுல திரியை பயன்படுத்துவோம். இந்த திரியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு சிறு விளக்கம். இப்போ நம்ம பஞ்சுத்திரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. தொடர்ந்து ஒரு 11 நாளைக்கு ஒரு கலர் திரியும் இன்னொரு கலர் 11 நாளைக்கும் ஏற்றினோமா அற்புத பலன் தரும். 11 நாளைக்கு ஒரு முறை நம்ம திரியை மாற்றி மாற்றி வீடுகளில் ஏற்றக்குள்ள நம்மளோட வீட்டில் செல்வ விருத்தி ஆகும், செல்வ வளர்ச்சி ஆகும். இது போன்று நம்ம பஞ்சுத்திரி விளக்கேற்றுவது நல்ல உத்தமம். நல்ல பஞ்சுத்திரி விளக்கு நம்மளுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். பிறகு வீட்டில் சர்வ மங்களமும் உண்டாகும். வீட்டில் சர்வ மங்களமும் உண்டாகும் பஞ்சு திரியில. அதே தாமரை தண்டு திரியை நம்ம போட்டு விளக்கேற்றக்குள்ள என்ன நடக்கும்னா, முன் செய்த வினைகள் எல்லாமே நீங்கிரும். முன் ஜென்மத்துல நம்ம எந்த வினை செஞ்சிருந்தாலும் நீங்கி நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அம்மா மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாற்றையும் தந்து கொண்டே இருக்கும். இது போன்ற அற்புத பலன்கள் நிறைந்தது இந்த தாமரை திரி. பிறகு அதே வாழைத்தண்டு திரியில நம்ம போடக்குள்ள குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். இறையாற்றல்னால குழந்தை செல்வம் உண்டாகும், நோய் நொடிகள் நீங்கும். இது போன்ற அற்புத பலன்கள் தரும். அது வாழைத்தண்டு திரியில. அதுக்கு அடுத்தது வெள்ளருக்கும் திரியை போட்டு நாம விளக்கு ஏத்தக்குள்ள பெருத்த செல்வம் உண்டாகும். நல்ல தனலாபம் நம்மளுக்கு தந்து கொண்டே இருக்கும். தனவரவு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு அற்புத பலன் தரக்கூடியது இந்த வெள்ளருக்கன் திரி. இந்த திரியில நம்ம விளக்கேத்தக்குள்ள இந்த அற்புத பலன்களை நாம அனுபவிக்கலாம். நம்ம மஞ்சள் தடவிய அந்த திரியில விளக்கேத்தி வந்தோமா என்ன நடக்கும்னா, நம்ம அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். அம்பாளோட பரிபூர்ண அருளாசி கிடைச்சி நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும். கடன் ரோகத்தை எல்லாத்தையும் கடன் பிரச்சனை நீக்கும். வியாதி, சத்ரு பயம் இது போன்ற நிறைய விஷயங்கள் இந்த மஞ்சள் கலர் திரியினால நீக்கும். மஞ்சள் தடவிய திரிய இந்த மஞ்சள் நல்ல தூய்மையான மஞ்சள் எடுத்து நல்ல பஞ்சு திரியை போட்டு பன்னீர் விட்டு குழப்பி நம்ம காய வச்சு அந்த திரியை எடுத்து பயன்படுத்தக்குள்ள இந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியும். இது எல்லாமே நம்ம குருமார்கள் சித்தர்கள் உணர்த்திய அற்புத முறைகள். இது போன்ற ஒரு ஒரு திரியும் நம்ம எடுத்து பயன்படுத்தணும்.
அதே இது வெள்ளை வஸ்திரத்தினால நம்ம செஞ்ச துணியில நம்ம சிறு சிறு துண்டு திரியா பண்ணி அதை போட்டு விளக்கேத்துக்குள்ள நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குன்னா சர்வ விதமான தோஷங்களும் விலகும். எந்த தோசை இருந்தாலும் அந்த தோஷத்தை விளக்கும். இது போன்ற ஒரு ஒரு திரியும் நம்மளுக்கு தெய்வீக சக்தி கொடுத்தது. அற்புதமான பலன் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. திரியில மகா ரகசியம் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு திரியும் நம்ம என்ன பண்ணணும்னா டெய்லி ஒரு திரி போட்டு ஏத்துறோமோ அந்த திரி எடுத்துட்டு அடுத்த நாள் புது திரி போட்டு தான் ஏற்றணும் தீபத்தை. நம்ம தொடர்ந்து அதே திரியிலேயே வச்சு வச்சு ஏற்றக்கூடாது. ஒரு முறை தான் ஒரு திரி எரிஞ்ச பிறகு அந்த திரி எடுத்துட்டு அதே எண்ணெயில வேற திரி போட்டு புதுசா நம்ம ஏற்றணும். இந்த திரியை வந்து 11 நாட்களுக்கு ஒரு முறை மாத்திரணும். இப்ப 11 நாளுக்கு பஞ்சு திரி வச்சிருக்கீங்களா, 11வது நாள் அதுக்கு அடுத்தது வந்து வாழைத்தண்டு திரி போடுங்க. வாழைத்தண்டு திரிக்கு அடுத்தது வெள்ளருக்கன் திரி போடுங்க. வெள்ளருக்கன் திரிக்கு அடுத்தது மஞ்சள் துணி, அந்த மாதிரி மஞ்சள்னால செய்யப்பட்ட திரியை போடுங்க. இது போன்று அதுக்கு அடுத்தது 11 நாள் வெள்ளை திரியை யூஸ் பண்ணுங்க. அது வெள்ளை துணியில செஞ்ச திரியை யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு திரியும் மாத்தி மாத்தி யூஸ் பண்ணக்குள்ள உங்களுக்கு அற்புத பலன் தரும். இதே கலச பொடின்னு கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகள்ல. அந்த பொடியை வாங்கிட்டு வந்து இந்த 11 நாட்கள் எரியக்கூடிய திரியில பஞ்சு திரியை போட்டு நல்லா பன்னீர் விட்டு அந்த கலச பொடியை நல்லா அந்த திரிகளில் போட்டு நல்லா சேகரித்து நல்லா அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. திரியை போட்டு இந்த மூலிகையும் போட்டு பன்னீர் விட்டு நல்லா ஊற வச்சு இதை எடுத்து அப்படியே நிழல்ல காய வச்சு இந்த திரியில் எடுத்து போடக்குள்ள அந்த தெய்வீக ஆற்றல் உங்களுக்கு அப்படியே மனம் அப்படியே ஈர்க்கும். தெய்வ சக்தி உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். ஏன்னா அந்த கலச பொடியில ஏராளமான மூலிகைகள் இருக்கும். அந்த மூலிகை சக்தி வந்து இந்த திரி மூலியமா ஆட் ஆகி உங்களுக்கு நல்ல தெய்வீக ஆற்றலை உங்க வீடுகள்ல இல்லங்கள்ல கிடைக்கும். இது போன்ற திரியும் 14 நாள் ஏற்படுத்துங்க, 11 நாளைக்கு ஏற்படுத்துங்க. இது போன்ற ஒரு ஒரு திரியும் 11 நாளைக்கு ஒரு முறை நீங்க மாத்தி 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 செய்யக்குள்ள உங்களுக்கு வீட்டில் இருக்கிற சகலவிதமான துன்ப துயரங்கள் நீங்கி நோய் நொடிகள் நீங்கி உங்களுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கி தருவாங்க. தெய்வ ஆற்றல் உங்க வீட்டில் சுத்தியும் நிலைச்சிருக்கும், நிரந்தரமா தங்கியிருக்கும், தெய்வீக வாசங்கள் நிறைஞ்சிருக்கும். இது போன்ற அற்புத பலன்கள் தரக்கூடிய இந்த திரியை நாம் எல்லோரும் உணர்ந்து கரெக்டா அந்த முறைகள்ல 11 நாளைக்கு ஒரு முறை மாத்தி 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 நம்ம திரியை பயன்படுத்துறதுனால உறுதியா நம்மளோட வாழ்க்கையில சகல செல்வங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம். இது ஏன்னா இது எல்லாமே குருநாதர்கள் உணர்த்திய முறை, மகாகுருநாதர் சித்தர்கள் உணர்த்திய சூட்சம முறை. மூலிகை திரியை ஆட் பண்ணலாம். 108 மூலிகை போட்டு அப்படியே நீங்க பவுடர் பண்ணி அந்த திரியை போட்டு அதில் பன்னீர் விட்டு ஊற வச்சு இந்த திரியை எடுத்து காய வச்சு இது போட்டாலும் அற்புத பலன் தரும். இது போன்ற அற்புத ரகசியங்கள் நிறைஞ்ச இந்த திரி எல்லோரும் இல்லந்தோறும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும். இது ஒரு அற்புதமான பதிவு.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.